இந்தியன் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுக்கிட்டு அயர்லாந்து நாட்டை உங்களால கார் ஓட்ட முடியுமா? முடியாதுங்க. ஆனா நீங்க இந்தியாவில இருந்து அயர்லாந்து வரதுக்கு முன்னாடி ஐடிபி, அதாவது இன்டர்நேஷனல் டிரைவிங் பெர்மிட்டை வாங்கிட்டு அயர்லாந்து வந்தீங்கன்னா நீங்க இங்க பன்னிரெண்டு மாசம், அதாவது ஒரு வருஷத்துக்கு அந்த பெர்மிட் யூஸ் பண்ணி நீங்க கார் ஓட்டலாம். ஆனா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கார் ஓட்டணும்னா கண்டிப்பா உங்களுக்கு லேர்னர் பெர்மிட் தேவை. இந்த லேர்னர் பெர்மிட் வந்து நீங்க அவ்வளவு ஈஸியா வாங்க முடியாது. அதுக்கு நீங்க ஒரு டிரைவிங் டெஸ்ட் இங்க அயர்லாந்துல எழுதணும். அந்த டெஸ்ட்ல ஒரு குறிப்பிட்ட பாஸ் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அந்த மார்க் நீங்க வாங்கினா தான் உங்களுக்கு இந்த லேர்னர் பெர்மிட் கொடுப்பாங்க. இந்த லேர்னர் பெர்மிட் வாங்கிட்டோமே நம்ம வந்து அயர்லாந்துல கார் ஓட்டலாமா அப்படின்னாலும் கிடையவே கிடையாது. இந்த லேர்னர் பெர்மிட் நீங்க வாங்கினாலும் நீங்க வண்டியை ஓட்டலாம். ஆனா உங்களுக்கு பக்கத்துல ஒரு ஃபுல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கணும். சோ இந்த மாதிரி ஒரு ஐரிஷ் ஃபுல் டிரைவிங் லைசன்ஸ் நீங்க லேர்னர் பெர்மிட் வாங்கினதுக்கு அப்புறம் வாங்கணும்னா நீங்க இங்க பன்னெண்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணணும். அதாவது அப்ரூவ்டு டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க பன்னெண்டு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க டிரைவிங் டெஸ்ட் அட்டன் பண்ணி அதுல பாஸ் பண்ணா தான் உங்களுக்கு இந்த ஃபுல் டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா அந்த பன்னெண்டு கிளாஸ்ல நீங்க வெறும் ஆறே கிளாஸ் மட்டும் அட்டன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பேர் தான் ரெடியூஸ்ட் இடிடி. அதை நீங்க அட்டன் பண்ணணும்னா நீங்க என்ன பண்ணணும், இந்தியாவில இருந்து நீங்க அயர்லாந்து வரதுக்கு முன்னாடி நம்மளோட ஆர்டிஓ ஆஃபீஸ்ல இருந்து நீங்க லெட்டர் ஆஃப் என்டைட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க லெட்டர் கொடுப்பாங்க. அந்த லெட்டர் எடுத்துட்டு வந்து இங்க நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா நீங்க ஆறே ஒரு ஆறு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அந்த கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஆறு மாசம் டைம் காத்திருக்காம லைசன்ஸ் வாங்கலாம்.